உங்க கூட இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தர் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு, நான் தெரியாம பண்ணிட்டேன்ப்பா, அந்த நேரத்துல என்னோட சூழ்நிலை அந்த மாதிரி இருந்துச்சு, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு அப்படின்னு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டா தயவு செஞ்சு அவங்கள மன்னிச்சிடாதீங்க. ஏன் அப்படின்னா தப்பு பண்றவங்க சந்தர்ப்ப சூழ்நிலையால பண்ணிருக்கலாம், அது சிறுசா பெருசா எதுவா வேணா இருக்கலாம். ஆனா துரோகம் செஞ்சவங்க திட்டமிட்டு தான் நமக்கு அந்த துரோகத்தை பண்ணிருப்பாங்க. சூழ்நிலையால அவங்க துரோகம் கண்டிப்பா பண்ணிருக்க மாட்டாங்க. நம்ம நாட்டுல நடந்த வரலாற்று பக்கங்களை திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா போர்க்களத்துல போரிட்டு தோற்றவங்களை விடவும் துரோகத்தால தோத்தவங்க தான் அதிகம். அதனால துரோகம் செஞ்சவங்களை மன்னிச்சு உங்க கூடயே வச்சுக்காதீங்க. அது கண்டிப்பா ஒரு நாள் உங்களுக்கு ஆபத்துல தான் போய் முடியும். நன்றி.